குரு கணபதி சேனல் சார்பாக ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை 8/6/2024. திதியை திதி மாலை 5:29 வரை, பின்னர் திருதியை. திருவாதிரை நட்சத்திரம் இரவு 9:25 வரை, பின்னர் புனர்பூசம். யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. வார சூளை கிழக்கு. பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை. 10:30 மணி முதல் 12 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, சூரியன், புதன், சுக்கிரன். மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
இன்றைய விசேஷங்களை சொல்லுங்கள் சுவாமிஜி.
இன்றைக்கு செய்ய வேண்டியவைன்னு பார்த்தீங்கன்னா, சிவபூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப விசேஷமான நாள். சிவ தரிசனம் செய்கிறதுக்கு விசேஷமான நாள். இப்போ ராகு தசை நடக்கிறவா, ராகு புத்தி நடக்கிறவா, மன வருத்தத்தில் இருக்கவா சிவபூஜை செய்கிறது மன வருத்தங்களை இன்றைக்கி போக்கும்னு சொல்லுவாள். சில பேர் வந்து செங்கல் சூளை வந்து வச்சுருப்பாள், அது ரொம்ப நாளாக அப்படியே நின்று போயிருக்கும். இன்றைக்கி அந்த செங்கல் சூளைக்கு நெருப்பு வச்சா அது வந்து நல்ல முறையில் லாபகரமாக செங்கல் சூளை லாபம் தரும். சில பேர் துறகோட்டா, அது மாதிரி விசேஷமான பானை, இதுக்கெல்லாம் வந்து மண்ணில் பண்ணியிருப்பா, அதுக்கு நெருப்பு வைக்கணும்னுவா, அதாவது சூளையில் போடுறதுன்னு சொல்லுது. அப்போ நெருப்பு வைக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த தினம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம தொடர்ந்து ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பொருளாதாரத்தில் ஓரளவு இன்றைக்கி அனுகூலமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். இப்போ ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிருப்பீங்க ஒரு பொருள் வாங்கணும்னு, அந்த பொருள் வாங்க முடியாத ஏதோ ஒரு காரணத்தில் தள்ளி போயிருக்கலாம். இன்றைக்கி எதிர்பாராத பண வரவால் அந்த பொருள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திட்டமிட்ட சில விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் சின்ன சின்ன தடங்களை சந்திச்சிருப்பீங்க. இன்றைக்கி வரவு சரளமாக இருக்கும், செலவும் அதுக்கேற்றபடி இருக்கும். அதனால் பொருளாதாரம்ன்றது பிரச்சனை தராது. நெருங்கிய உறவினர்கள் உதவி கேட்டு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் கேட்பா, நீங்கள் மறுக்க முடியாமல் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். நெருங்கிய உறவுகள், அது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், தாய் வழி உறவாக இருக்கலாம், சகோதரி வர்க்கங்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இன்றைக்கி உதவி கேட்டு வரும்பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. குழந்தைகளுக்கு வழக்கம் போல் சூழ்நிலை இருக்கும், பெரிய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பில்லை. பெண்களுக்கு ஓரளவு அனுகூலமான சூழ்நிலை தென்படும். ரிஷபராசி அன்பர்களே, தேடிய பொருள் கைகூடும். இன்றைக்கி ரொம்ப நாளாக தேடின்னு இருப்பீங்க ஒரு புக்கு வாங்கணும்னு, ஒரு நல்ல புத்தகமாக இருக்கும். இது எதிர்பாராமல் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகம் உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் வந்து ஃபேன்சி நம்பரோட செல்ஃபோனோ வண்டியோ வாகனமோ பதிவு பண்ணோன்னு காத்துட்டுருப்பான். ஆனால் அதுக்கு இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சூழ்நிலைகள் இன்றைக்கி அனுகூலமாகவே இருக்கும். சில தைரியமான முடிவுகள் கூட நீங்கள் எடுப்பீங்க. சில தைரியமான திடமான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு சூழ்நிலைகள் முன்னேற்றமாக இருக்கும். பங்கு சந்தை ஏற்றம் தரும்னு சொல்லலாம். சில பேர் வந்து ரிஷபராசியில் பிறந்தவங்க ரொம்ப நாளாக பங்கு வாங்கி வச்சுருப்பீங்க, அந்த பங்கை விற்க முடியாமல் இருக்கலாம். இன்றைக்கி நல்ல விலைக்கு அதை விற்கிறதுக்கான சூழ்நிலை வரலாம். குடுக்கல் வாங்கல் சுமாராக இருக்கும். சின்ன சின்ன திருப்பங்களையும் சந்திப்பீங்கன்னு சொல்லலாம். மிதுனராசி அன்பர்களே, பொதுவாக உங்களுக்கு ஜோதிடத்தில் அதிகமான ஆர்வம் இருக்கும், சாஸ்திர ஞானம் இருக்கும், இயற்கையாகவே துடிப்போடு தான் செயல்படுவீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களை சாதிக்கிற வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். சாதிக்கிற வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னால், சாதனை அப்படின்னு சொன்னாலே மற்றவர்கள் செய்யாதது தானே. இப்போ அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல திருப்பம்னு கூட சொல்லலாம். சில பேருக்கு பதவி உயர்வு தேடி வர வாய்ப்பு உண்டு.
கல்யாணம் கைகூடி வரும். நீங்கள் நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா எத்தனையோ தடவை சொல்லியிருப்போம் ஆண் நட்சத்திரங்களுக்கு தோஷம் இல்லைன்னு. ஆனால் தோஷம்னு சொல்லி மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஆண் நட்சத்திரம் தோஷம்னு சொல்லுவாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண் வீட்டுக்காரா நாங்களும் ஜோசியர்கிட்ட கேட்டோம், இன்றைக்கி மூல நட்சத்திரம் ஆணுக்கு தோஷம் இல்லைன்னு ஒத்துண்டாருன்னு சொல்லி வீடு தேடி வரலாம். தொலைபேசியில் வர தகவல் நல்லதாகவே இருக்கும். மன வருத்தங்கள்லாம் விலகக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்களே, கடல் பிரயாணங்கள் லாபம் தரும். நீங்கள் சிங்கப்பூர் போகலாமா, மலேசியா போகலாமா, ஆஸ்திரேலியா போகலாமான்னு சிந்தனை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது படிப்புக்காக இருந்தாலும் வேலைக்காக இருந்தாலும். நேற்று வரைக்கும் விசா இல்லைன்னு சொல்லியிருந்தோம், இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது ஒரு மெயில் மூலமாக தகவல் வரலாம். அதாவது வெளிநாட்டு பயணம் கைகூடி வருது அப்படின்னு தகவல் வரலாம். பெண்களுக்கு உறவுகள் பலப்படும். நேற்று வரைக்கும் நீங்கள் சொல்லாத வார்த்தையை சொன்னீங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்துவா கூட இன்றைக்கி ஒத்துப்பா, நீங்கள் சொல்லலை அந்த வார்த்தையை அப்படின்னு ஒத்து. அதுவே பெரிய விஷயந்தானே. நாம் சொல்லாத வார்த்தையை சொன்னேன்னு சொல்லி பிரச்சனையாகி அந்த பிரச்சனை தீரும் பொழுது அதுவே ஒரு திருப்திகரமான போக்கு தானே. அதனால் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல திருப்பம் உறவுகள் மூலமாக ஏற்படலாம். உறவுகளும் பலப்பட வாய்ப்புண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு சின்ன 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 பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும்னுவா. ஆனால் சரீர திடம் உள்ளவங்க, ஒரு உடம்புல இருந்தால் கூட சரி, நாம் இந்த காரியத்தை செய்யணும்னு நினச்சா செய்திருவீங்க. ஏன் கொரோனா காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மட்டும் கொரோனாவுக்கு பயப்படாமல் தைரியமாக கூட வெளில வந்திருப்பான். ஆனால் தைரியமாக வந்திருப்பான்னா மாஸ்க் போட்டிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா கொரோனா டைமில் மாஸ்க் போட்டுன்னு க்ளவுஸ் போட்டவா கூட தைரியமாக இல்லாமல் பயந்தவாலாம் உண்டு. ஆனால் எப்பயுமே உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அதனால் வாகனங்கள் ஓட்டுறதுல கூட நீங்கள் கொஞ்சம் அலட்சியம் காட்டுவீங்க. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, இன்றைக்கி மட்டும் வாகனத்தை கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. ஏன்னா வாகனத்துக்குள்ளே நாம் இருக்கோம்னு நினைக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. வாகனம் நம்ம கையில் இருக்குதுன்னு நினச்சிட்டோன்னா பிரச்சனை தான். அதுவும் குறிப்பாக இந்த இளைஞர்கள் இந்த டூ வீலரை வச்சுன்னு காட்டக்கூடிய மேஜிக்கெல்லாம் நீ காட்ட வேண்டாம். தேவையற்ற உங்களுக்கு ஃபைன் கட்ட முடியாது வந்துடலாம். அதேமாதிரி கார் வச்சுருக்கவாளாக இருந்தாலும், டூ வீலர் வச்சுருக்க இரட்டை, அதாவது 2 சக்கர வாகனமாக இருந்தாலும் 4 சக்கர வாகனமாக இருந்தாலும் வண்டியை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. ஏன்னா நீங்கள் நிறுத்துகிற இடத்துல தான் நோ பார்க்கிங் போர்டு இருக்கும். நீங்கள் அதை கவனிக்காமல் நிறுத்தியிருப்பீங்க. இல்லை அந்த நோ பார்க்கிங்லேருந்து ஒரு அரை அடி தள்ளி நிறுத்தியிருப்பீங்க. ஆனால் அவள் நோ பார்க்கிங்கில் தான் நிறுத்துனீங்கன்னு சொல்லி பெனால்ட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனக்குறைவுனால பொருளாதார நஷ்டம் ஏற்படலான்றதுனால வாகனங்களை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. அதேமாதிரி வாகனங்களை விற்கக்கூடிய முடிவில் இருந்தால் தள்ளி போடுங்க.
கன்னிராசி அன்பர்களே, எப்பயுமே தர்க்கத்தில் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். இன்றைக்கி நண்பர்களோட சிறு சிறு விஷயங்களுக்கு தர்க்கம் பண்ண முடியாது இருக்கலாம். அது தேர்தலை பற்றி இருக்கலாம், சினிமாவை பற்றி இருக்கலாம், ஆன்மீகத்தை பற்றி இருக்கலாம், எதை பற்றி வேணால் இருக்கலாம். நீங்கள் ஆன்மீகத்தில் ஒருத்தரை பற்றி உயர்வாக பேசுவீங்க, உடனே உங்கள் நண்பர் அவர் கிடையாது, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு ஆர்கியூ பண்ணலாம். அரசியலில் ஒருத்தரை பற்றி உயர்வாக பேசுவீங்க, இல்லை இல்லை அந்த அரசியல் தலைவர் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு உங்களுக்கு எதிர்வாதம் பண்ணக்கூடிய நண்பர்களை வந்து சந்திப்பீங்க. அப்போ எப்பயுமே எதிர்வாதம் பண்ணக்கூடியவர்களை சந்திக்கும் போது கொஞ்சம் பதட்டம் ஏற்பட தானே செய்யும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பேசுகிறதுல ரொம்ப கெட்டிக்காரர், இதில் எதிர்வாதம் பண்ணக்கூடியவர்களை சந்திக்கும் போது பேச்சு வளரும். அதனால் இன்றைக்கி பேச்செல்லாம் கூடுமானவரை தவிர்த்துருங்க. யாருக்கும் அஷூரன்ஸ் கொடுக்காதீங்க, வாக்குறுதி கொடுக்காதீங்க. பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் வேணும். அரசியலாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமான போக்கு நல்லது. ஏன் தெய்வ சரித்திரங்களாக கூட இருக்கலாம், தெய்வ சரித்திரங்களாக கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு புஸ்தகத்தை பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு மாதிரி போட்டிருப்பான். அவர் ஒரு புக்கை பார்த்து அவரோட கருத்தை சொல்லுவார், ரெண்டு கருத்தும் ஒத்து வராது. ஆனால் எப்பயுமே உண்மையை தேடி போகும்பொழுது பிரச்சனை இல்லை. எப்படி ஆதிசங்கர பகவத் பாதால் உண்மையை தேடி போனாரோ, அவர் வந்து ஒரு உண்மையை நிலைநாட்ட போனார், உண்மையை தேடி போனார். மண்டல மிஸ்ரரை பார்க்குறார், குமரில பட்டரை பார்க்குறார். தான் அறிந்த உண்மையை வெளிப்படுத்தணும், அத்வைதத்தை நிலைநாட்டணும். தான் அறிந்த உண்மையை தேடி போகிறார், உண்மையை அறிகிறார், அந்த உண்மையை நிலைநிறுத்த பாடுபடுறார். மண்டல மிஸ்ரரை பார்க்குறார், குமரில பட்டரை பார்க்குறார், கடைசியில் அத்வைதத்தை நிலைநாட்டுறார். எப்பயுமே நல்ல விஷயங்களுக்காக நம்ம பேசலாம். ஆனால் அதை கேட்கக்கூடியவர்கள் வந்து மண்டல மிஸ்ரர் மாதிரி குமரில பட்டர் மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லையே. ஆனால் எதிர்வாதம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் பிரச்சனை தானே. அதனால் கூடுமானவர் ஆன்மீகமாக இருந்தால் கூட எதிர்வாதம் செய்யக்கூடியவர்களை தவிர்த்துருங்க. அதுதான் இன்றைக்கி கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். துளாராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விருந்தினர் வருகை மகிழ்ச்சியை தரும், செலவீனத்தையும் கொடுக்கும். என்னது மகிழ்ச்சியை தரும் செலவீனமும் உண்டுன்றீங்களா? இப்போ எங்கேயோ ஒரு ஊரில் இருப்பார், நீங்கள் சென்னையில் இருப்பீங்க, மும்பையில் இருப்பார், டெல்லியில் இருப்பார், இல்லை கல்கட்டாவில் இருப்பார், எங்கேயோ ஒரு ஊரில் இருப்பார். நீங்கள் அவரை சந்திக்கணும்னு நினச்சி ஒரு விஷயத்தை பேசுகிறோன்னு நினச்சிப்பீங்க, அவரே உங்கள் இல்லத்துக்கு வருவார். அப்போ நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வருது சந்தோஷம் தானே. ஒரு பழமொழி கூட உண்டு, அகால நேரத்தில் வரக்கூடிய விருந்தினர் தெய்வத்திற்கு சமம் அப்படின்னு ஒரு வாக்கு பழமொழி உண்டு. ஆனால் இப்போல்லாம் நம்ம அகால நேரத்தில் வந்தால் யாரையும் நம்ம விரும்ப மாட்டோம்னு வச்சுக்கோங்க. தூங்குற நேரத்தில் எதுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவோம், அது வேறு காலம் அப்படி ஆகிப்போச்சு.
நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வரும்போதோ உறவினர் வரும்போதோ ஒரு மகிழ்ச்சி வரும். அதுவும் உறவு நெருங்கிய உறவாக இருந்துச்சுன்னா மிகுந்த மகிழ்ச்சி தானே. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் திடீர்னு வா சொல்லுவா, நாங்கள் திருப்பதி போகணும் ஆசைப்படுறோன்னு. நீங்கள் உடனே கார் எடுத்துகிட்டு போக முடியாது இருக்கும். உங்கள் டைமை ஒதுக்கணும், பெட்ரோல் போடணும், நேரத்தை ஒதுக்கணும். நீங்களே வண்டி ஓட்டக்கூடியவராக இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா உங்கள் வண்டி ஓட்டக்கூடிய டிரைவரை வர சொல்லணும். அப்போ செலவினங்கள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. உறவினர்ன்றதுனால பல இடங்களுக்கு அழைச்சிட்டு போவீங்க. இதனால் செலவினங்கள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியும் உண்டு. இன்றைக்கி துளாராசிக்காரர்களுக்கு செலவினமும் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பியபடி சில காரியங்களை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விரும்பியபடி சில காரியங்களை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொலைதூர தகவல் திருப்திகரமாக இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு மெயில் வரும். இது வரைக்கும் நீங்கள் காத்திருந்த விசா சம்மந்தமான விஷயம் ப்ராசஸ் முடிஞ்சுடுத்து, உங்களுக்கு நாங்கள் பர்மிட் கொடுத்துறோம், விசா கொடுத்துட்டோம், ஏதோ ஒரு தகவல் வரும். அதே மாதிரி வேலை விஷயமாக இது வரைக்கும் நீங்கள் இடப்பெயர்ச்சி கேட்டிருப்பீங்க, அந்த இடப்பெயர்ச்சி கிடைக்கலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு 6 மாதம் கேட்டிருப்பீங்க. 6 மாத காலம் எனக்கு தேவைப்படுறது ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேணும்னு கேட்டிருப்பீங்க. இப்போ மனைவி உண்டாக இருக்காங்க, கர்ப்பமாக இருக்காங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வீட்டையும் பார்த்துக்கணும், வேலையும் பார்த்துக்கணும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பெட்டர்னு கேட்டிருப்பீங்க. திடீர்னு கிடைக்கும். இல்லை அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவளையும் பார்த்துக்கணும் வேலையும் பார்த்துக்கணும்னு, அப்போ சடனாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்கும். அப்போ வீட்டில் இருந்துட்டு பெரியவங்களையும் பார்த்துட்டு உத்தியோகத்தையும் பார்க்குறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும். விருச்சிக ராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு சிறு சிறு சச்சரவுகள் தீரும். தர்மத்தில் அதிக பற்று உடைய தனுர் ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி தான் இன்றைக்கி சில காரியங்களை நீங்கள் சாதிக்கணும். தடை தாமதங்களை தாண்டி தான் சில காரியங்களை நீங்கள் சாதிக்கணும். வாகனங்களில் போகும்பொழுது சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். வாகனங்களை நல்லா மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் நேற்று தான் பெட்ரோல் போட்டோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கடைசியில் இன்றைக்கி பார்த்தா நீங்கள் பாதி தூரம் போகும்போது பெட்ரோல் தீர்ந்துருக்கும், பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்காது. சரியான நேரத்தில் வெயில் நேரத்தில் அலைய முடியாது வரலாம். அதனால் வாகனங்களை மெயின்டைன் பண்ணுறதுல இன்றைக்கி கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. அவசரமாக போவீங்க, திடீர்னு டயர் பஞ்சர் ஆகிடும், கார் ஒரு இடத்துல ஓரங்கட்ட முடியாது வரும், வாடகை காரில் போக முடியாது வரலாம். அதனால் வாகனங்கள் கொஞ்சம் தொல்லை தரதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் மாலையில் மகிழ்ச்சி பொங்கும். குழந்தைகளால் மாலையில் மகிழ்ச்சி பொங்கும், வருத்தங்கள் நீங்கும் சொல்லலாம். தொலைந்து போன ஒரு பொருள் கிடைக்க என்று வாய்ப்பு இருக்குது. மகர ராசி அன்பர்களே, மகத்தான காரியங்களை சுலபமாக செய்வீங்க. இன்றைக்கி பெரிய காரியத்தை சுலபமாக செய்திருவீங்க. ஒருத்தர் சொல்லியிருப்பார், அந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன்பா, ஒத்து வரல, அந்த அவன் சொல்கிற ரேட்டுக்கும் எனக்கும் ஒத்து வரலன்னு இருப்பார். நீங்கள் போய் பேசுவீங்க, சடனாக அது முடிஞ்சு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறதுக்கு வாய்ப்பு வரும். உங்கள் நண்பருக்கு அதனால் மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி கோர்ட்டு வழக்குகள்லாம் நீண்ட நாளாக இழுத்துகிட்டே இருந்தால் அது ஒரு முடிவுக்கு வரத்துக்கான சூழ்நிலை கணிஞ்சு வருது. கணவன் மனைவி உறவுகள் பலப்படும், பகை மறையும்.
இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகளால் ஒரு 4 நாளாக சச்சரவு இருந்தால் அந்த மாதிரி சச்சரவு இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகள் சீரடையும். அதே நேரத்தில் நீண்ட நாளாக எதிர்பார்த்த, அதாவது நீண்ட நாட்களாக ஒருத்தர்கிட்ட பகை இருந்திருக்கும். சரி, இந்த பகை முடியாதான்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி பகை முடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களே, சில அதிரடியான முடிவுகளால் நல்ல திருப்பங்களை சந்திப்பீங்க. அதாவது இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய அதிரடியான முடிவு நல்ல திருப்பத்தை தரும். இப்போ பெரிய கடை வச்சுருப்பார், அதை ரெண்டாக தடுத்தா என்னன்னு ரொம்ப நாளாக யோசனையாக இருக்கும். சரி, ஒரு பகுதி அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் கடையை தனியாக்கிடலாம், இந்த மளிகை கடையை தனியாக்கிடலாம், ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுருந்தா மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம்னு நினச்சிட்டு அதை தனியாக்கணும்னு நினைப்பீங்க. இன்றைக்கி அதுக்கான காலம் நேரம் கடிஞ்சு வரும். உத்தியோகம் போகக்கூடியவர்களுக்கு திருப்பம் உண்டு. கலை, இசை, நடனம் போன்றதை விருப்பம் உள்ளவர்களுக்கு பரிசுகள் தேடி வரும், பாராட்டு குவியும், மனமகிழ்ச்சி பொங்கும். மீனராசி அன்பர்களே, சில செயல்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னா விட்டு கொடுக்கறது நல்லது. ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னா, சில நேரங்களில் உங்கள் பக்கத்து நியாயம் உங்களுக்கு சரியாக தெரியும், எதிர்பக்கத்து நியாயம் அவங்களுக்கு சரியாக வரும். இப்போ உதாரணம், உங்கள் சகோதரர் சகோதரியோட ஒரு பாகத்தை பிரிச்சுக்கிறீங்க வீடை. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு காலி நிலம் தான் வேணும், வீடு வேண்டாம் அப்படின்றாங்க. நீங்கள் காலி நிலத்தை வாங்கினா வீடு கட்டலாம், அதனால் இந்த வீடு இடித்து கட்டணும், இதுக்கு மதிப்பு கம்மி நீங்கள் நினைப்பீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கும்பொழுது இந்த பிரச்சனை ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் பிரச்சனை தீர வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அடுத்து கோர்ட்டு வழக்குகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில விஷயங்களில் நிதானமாக முடிவெடுத்தால் அது வெற்றிகரமாக முடியும். சில பேர் கணவன் மனைவி சச்சரவு இருந்தால் அந்த வழக்கை வாபஸ் வாங்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே சச்சரவு இருந்ததுன்னா இன்றைக்கி வழக்கறிஞரை பார்த்து வேண்டாம் இந்த கேஸை முடிச்சுக்கலாம்னு சொல்லி கேஸை வாபஸ் வாங்கி குடும்பம் மறுபடியும் இணையறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இன்றைக்கி மருத்துவம் கை கொடுக்கும்னு சொல்லலாம். செலவினங்கள் குறையும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், பங்கு சந்தை ஏற்றம் தரும் சொல்லலாம். 12 ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அபூர்வமான விஷயங்களை பற்றி கூட நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். நாளை நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.